Welcome to Sri Tamil கதை நேரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி மருமகள் உடைத்தாள். இந்த சிறுகதையின் ஆசிரியர் பொய்யாமணி ச. வரதசிகாமணி அவர்கள். வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். சுதா மணவரையில் அழகு பதுமையாக அமர்ந்திருந்தாள். திருமண சடங்குகள் நடந்து கொண்டிருந்தன. நல்ல வேளையில் இருக்கின்ற மாப்பிள்ளை சுதாவுக்கு கணவனாக வாய்க்கப் போகின்றான். இன்றைக்கு இத்தனை அழகு எங்கிருந்து வந்தது என்ற எண்ணத்தில் மகளை பார்க்கின்றார் குணசேகர். 2 மாதங்களுக்கு முன்னதாக தன் மகன் கண்ணனுக்கு திருமணம் முடித்திருந்தார். திருமணம் முடிந்த கையோடு திருமணத்திற்கு வந்திருந்த இப்போதைய சம்மந்திக்கு சுதாவை பிடித்து போக நிச்சயத்திற்கு நாள் குறித்து போனார்கள். குணசேகர், பையன் பார்க்க வேண்டாமா என்று கேட்டார். வேண்டியதில்லை, நான் சொல்கின்ற வார்த்தைகளை தட்டமாட்டான். எதற்கும் ஒரு வார்த்தை கேட்டுவிடுங்கள். சரி, உங்கள் விருப்பத்தை கெடுப்பானேன், அப்படியே செய்வோம் என்று சொல்லி பெண் பார்க்க வந்த ஆனந்துக்கு பெண் பிடித்துவிடவே திருமண ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. இன்று திருமணம் நடந்து கொண்டிருக்கிறது. இவ்வளவு விரைவாக கூடி வந்தது குறித்து மகிழ்ச்சி ஏற்பட்டாலும் செலவுகள் குறித்து குணசேகர் கவலைப்பட்டார். சமீபத்தில்தான் ஒரே மகன் கண்ணனுக்கு ஆடம்பரமான திருமணத்தை நடத்தி இருந்தார். பணத்திற்கு திணறினார். கண்ணன் ராதாவை காதலித்தான். ராதா பெரிய இடத்து பெண். மகள் விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும், பெண்ணின் பெற்றோர் மனம் கோணக்கூடாது என்ற எண்ணத்தில் தகுதிக்கு மீறிய செலவை செய்திருந்தார். நிலத்திலும் எதிர்பார்த்த வருமானம் இந்த ஆண்டு இல்லை. திருமணத்திற்கான பேச்சுகளின் போது 25 பவுன் நகையும் வழக்கமாக பெற்றோர் செய்ய வேண்டியதையும் செய்து விடுவதாக சொல்லியிருந்தார். தன் மகனின் திருமணத்திற்கு இதை செய்ய வேண்டும், அதை செய்ய வேண்டும் என்று கேட்டு வற்புறுத்தவில்லை. அதில் அவருக்கு விருப்பமும் இல்லை. தன்னை போல பிறர் இருக்க வேண்டும் என்று எண்ணுபவர் அல்ல குணசேகர். அப்படி எதிர்பார்க்கவும் கூடாது, முடியாது. ஆனால் ஆனந்தனின் அம்மா சிலவற்றை எதிர்பார்க்கின்றார் என்பதை புரிந்து கொண்டதால் நகை போடுவதாக ஒத்துக்கொண்டார். குணசேகர் மனைவி யோசித்து செய்யுங்கள் என்று கூட சொல்லிவிட்டார். அதற்கு அவள் சொன்ன கதையை எண்ணி பார்த்தார். தவளை ஒன்று யானையிடம் நான் தான் பெரியவன் என்றது. இருந்துவிட்டு போயேன், என்னை விடு என்றது யானை. தவளை விடவில்லை. பார், உன்னை விட பெரியவன் என்பதை காண்பிக்கிறேன். வேண்டாம், நீயே பெரியவன் என்பதை ஏற்றுக்கொள்கிறேன். இல்லை இல்லை, பெரியவன் என்பதை காட்டுவேன், நீ பார்க்க வேண்டும். சிறியவர் பிழையை பெரியவர் பொறுப்பதுதான் அழகு என்பதை நினைத்து சரி என்றது யானை. தவளை தன்னால் ஆன மட்டும் மூச்சை உள்ளிழுத்து பெரியதாக காட்டியது. மீண்டும் முயற்சித்தது. வேண்டாம், இத்துடன் விட்டுவிடு என்ற யானையின் பேச்சை அலட்சியப்படுத்தியது.
மீண்டும் மூச்சை உள்ளிழுத்தது. பெரிதாகிக் கொண்டே வந்தது. அப்பொழுது கூட யானை உன் முயற்சியை நிறுத்து, ஏதாவது விபரீதமாகிவிடப் போகின்றது என்று எச்சரித்து கொண்டிருக்கும் போதே வெடித்து சிதறியது. திருமணம் நடந்து கொண்டிருந்த பரபரப்பான சூழ்நிலையிலும் இந்த கதை நினைவில் நின்றபோது மனைவி வந்து நின்றாள். என்னங்க, மீதி பவுனுக்கு ஏற்பாடு செஞ்சிட்டீங்களா? இல்லை, கேட்ட இடத்தில் கிடைக்கவில்லை. என்ன செய்வது? திருமணம் முடியட்டும். சுதாவோட வாழ்க்கை பிரச்சனை. எப்பாடு பட்டாவது அவ புகுந்த வீடு போகும் முன்னே ஏற்பாடு செய்யுங்க. சரி, பார்க்கலாம். திருமணம் முடிந்து வீடு கலகலப்பாக இருந்தது. மாமா என்ற மருமகளின் குரல் கேட்டு திரும்பினார் குணசேகர். என்னம்மா? சுதாவை அழைத்து வாருங்கள். எதுக்குமா? சொல்றேன், அவளை வரச் சொல்லுங்கள். நான் சாமி அறையில் இருக்கிறேன். சரிம்மா என்று சொல்லி மணமகளுக்கு அருகில் மகிழ்ச்சியுடன் இருந்த சுதாவிடம், அண்ணி உன்னை கூப்பிடுறாங்கம்மா என்றார். பார்வையால் எதற்கு என்று கேட்டுவிட்டு செய்கையால் கணவனிடம் சென்று வருகிறேன் என்று சொல்லி தந்தையோடு சாமி அறைக்குள் செல்கின்றாள். தனது நெக்லஸ் வளையல்களை கழற்றி சுதாவிற்கு அணிவித்தாள் ராதா. குணசேகர் நிம்மதி பெருமூச்சு விட்டார், மகிழ்ந்தார். நன்றி, வணக்கம்.